Hello TNPSC officers, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு உருவாதல் வரலாறின் பன்னிரெண்டாவது வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பதினோரு வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். பிளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த சட்டங்கள் எல்லாம் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த சட்டங்கள் தான் இந்திய அரசியலமைப்பு உருவாதல் வரலாறுக்கு ஒரு பின்னணியாக இருந்திருக்கும், சரிங்களா? இதில் நம்ம ஃபஸ்ட்டு பதினோரு சட்டங்கள் பார்த்தாச்சு. அதாவது கடைசியாக இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்து வரைக்கும் நம்ம பார்த்தாச்சு, சரிங்களா? புதுசாக யாராவது வீடியோஸ் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு இந்திய சுதந்திர சட்டம். இந்த சட்டத்தின் மூலமாக இந்தியா வந்து சுதந்திரமாகவும் இறையாண்மையுடனும் இனிமேல் செயல்படலாம் சொல்லிட்டு அறிவிச்சிருப்பாங்க. நம்ம இந்தியா மீது அதிகாரம் செலுத்தி வந்த வைசிராய் மற்றும் ஆளுநர்கள் இவங்களுக்கான அதிகாரங்கள் குறைக்கப்பட்டிருக்கும். பேரளவு தலைவராக இவங்க ஆக்கப்பட்டிருப்பாங்க. இந்த சட்டத்தின் மூலமாக மத்தியில் மாகாணங்கள் ரெண்டுலையுமே வந்து ஸ்ட்ராங்காக வந்து அரசாங்கங்கள் அமைக்கலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க, சரிங்களா? அதுக்கப்புறமா இந்திய அரசியலமைப்பு சபை இருக்குல்லையா, அவங்களுக்கு வந்து சட்டமன்றம் மற்றும் நிர்வாக அதிகாரங்கள் ரெண்டையுமே வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த சட்டம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சட்டத்தோட இந்திய அரசியலமைப்பு உருவாதல் வரலாறு கிளாஸஸ் வந்து முடியுது. இந்த சட்டம் தொடர்பான எல்லா வீடியோஸையும் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். எல்லாத்தையுமே செக் பண்ணி பாருங்கள். ஒரு வீடியோ பார்த்துட்டு இன்னொரு வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா உங்களுக்கு அந்த கண்டினியூஷன் இருக்காது, அது புரியவும் செய்யாது, சரிங்களா? நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இப்போ வரைக்கும் ஆதரவு தெரிவிச்சிட்டு வர ஒவ்வொருத்தருக்கும் எங்களோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.